கௌதம் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கௌதம்லேருந்து எல்லோரும் ஃபீலிங்காக எமோஷ்னலாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திராமா வந்து பேசுகிறாங்க. காவியா வயித்தை தொட்டு பார்த்துட்டு, என் குழந்தைக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சே, என்னதான் எல்லாரும் சமாதானம் பண்ணாலும் இது மாதிரி ஒரு நிகழ்வு வருமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறது, அழுதா போன விஷயம் வராதுன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இருப்பினும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, என் பொண்ணுக்கு பொண்ணோ பையனோ இல்லாமல் போயிடுச்சே, நம்ம எவ்வளோ நாளாக வந்து ஏக்கத்திலே வந்து இருந்திருப்போம், பேர குழந்தை இல்லை இல்லைன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க, வாரிசு வந்து இல்லாமல் போயிடுச்சேன்னு நினச்சாதான் எனக்கு வேதனையாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபீலிங்காக பேசிகிட்டு இருக்காங்க சந்திராவும் அந்த இடத்துல சுப்பிரமணியனும். அப்பன்னு பார்த்து, ஐயோ நம்ம நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கினால்தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து சந்திரா வந்து கோவப்பட்டு கண்ணா அப்படின்னான்னு கத்துவா. கத்துனா இந்த குடும்பத்தையும் வந்து ரெண்டாக்கி காவியாவையும் Indira வையும் வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டுறலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி, நாங்கள் எதனால் தெரியுமா மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் செமையாக வந்து முறைக்கிறாங்க. நல்லா நான்வெஜ் டிஷ்ஷாக வந்து சமைச்சிருந்தாங்க, மூட்டை முடிக்க வந்து சாப்பிட்டோமா, நிம்மதியாக அசந்து தூங்கிட்டோம். காவியா கத்துறது கூட எங்களுக்கு கேட்க முடியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா குழந்தையும் காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜெயா அவங்க கண்ணா அப்படின்னான்னு திட்ட ஆரம்பிப்பாங்க. நீ எதுவும் பேசி எதுவும் வார்த்தையை வந்து வாங்கிக்காத சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க இது மாதிரிலாம் சொன்னால் யாராக இருந்தாலும் திட்ட தான் செய்வாங்கங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி மனசில் வந்து வைராகியத்தோட இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சிக்கிட்டே, ஆனால் சந்திரா வந்து இன்னமும் அவங்கள தான் ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போகலன்னு இப்போ யார் அழுதா? ஆனால் கடைசியில் குலதெய்வம் கோயிலுக்கு போனனால்தான் என் பொண்ணுக்கு இன்னொரு வாரிசு இல்லாமல் போயிடுச்சு, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தனக்கு தானே ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திராவும் சுப்பிரமணியனும். என்னடா இது பைத்தியங்களா, இது மாதிரி சொன்னால் ஜெயா அக்காவையும் ராமச்சந்திரனையும் வறுத்தெடுப்பாங்கன்னு பார்த்தா என்னது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ச்சே நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது. சம்மந்தி எங்களை தான் திட்டுவீங்கன்னு நினச்சா நீங்கள் என்ன உங்களையே காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமாம் சம்மந்தி, குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருந்தால் நானாவது சுதாரிச்சுக்கிட்டு எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் எல்லாமே நடக்கிறதெல்லாம் ஆப்போசிட்டாகவே நடக்குது. ஆனால் அதுதான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. விடுங்க சம்மந்தி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நைட்டு வந்து கதிர் வந்து ரூமில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காவியாவுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க நம்ம ஹேமா. அண்ணி நீங்களே டயர்டாக இருக்கீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, போய் தூங்குற வழியை பாருங்க நீ, நான் பக்கத்துல இருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக தான் சொல்கிறீங்களா, தண்ணி இங்கே இருக்குது மாத்திரை இருக்குன்னு சொல்லி மாத்திரையை வந்து பிச்சு கொடுத்துட்டு கதிர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே ஹேமா மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் என்னடி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சும்மா நீ மட்டும் தூங்க போகிற, இந்தா மருந்து மாத்திரையெல்லாம் நான் அன்பா பாசமாக தானே கொடுக்குறேன். ஒரு வகையில் நடந்ததெல்லாம் நினச்சா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னது சந்தோஷமா இருக்கியா, எது அடிப்படையில் அப்படின்னு சொல்லி காவியா கேட்கும்போது, ஆமாம் குழந்தை இருந்துச்சுன்னா நிச்சயம் நம்ம ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுக்க மாட்டாங்க, கோர்ட்லேயே வந்து தள்ளி போட்டுருவாங்க. இப்போ குழந்தை இல்லை, இதுவே சாக்கா வச்சு நான் உன்னை விவாகரத்து பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் Indira வையும் என்னத்துக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்தா, உனக்கு பாதுகாப்பு தரேன், குழந்தைய பார்க்க வந்திருக்கேன், குழந்தைய காப்பாற்ற வந்திருக்கேன்னு புரட்சி பொண்ணு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா. கடைசியில் என்ன ஆக போகுது, இனிமேட்டு ரெண்டு பேருக்கும் இங்கே வேலையே இல்லைன்னு தீர்ந்து போச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை இங்கே எதுவுமே கிடையாதுமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம கதிரு உன்னை வந்து ஆரம்பிச்சிடாத, நீ அழுவதுக்கெல்லாம் சொல்ல, நிம்மதியாக மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்கு, இந்தா மாத்திரை சாப்பிடு, உனக்கும் நிறைய வேலையெல்லாம் இருக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும், மாத்திரை சாப்பிட்டு தூங்குங்கிற மாதிரி கேஷுவலாக பேசுகிறாங்க. கதவை திறந்துட்டு அவங்க மட்டும் வெளியே போயிட்டாங்க. ஏன்னா அது குழந்தை இல்லைங்கிற விஷயத்த வந்து நம்ம தான் பெருசாக வந்து நினைக்கிறோம். அந்த மனுஷனுக்கு அன்பு பாசம் இல்லாமல் இருக்குன்னு இத்தனை நாளாக தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம காவியா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. எல்லாருமே சோகமாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சந்திரா அம்மாலேருந்து எல்லாரும் ஹாலில் இருக்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு இது மாதிரி ஒரு நிகழ்வு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து காவியாவுக்கு குழந்தை பிறந்துடும், ஹேமாக்கு வரிசையாக குழந்தை பிறக்கும், அடுத்தது சுபாக்கு Indira க்குன்னு நினச்சி சந்தோஷப்படலான் இருந்தோமே. இப்போ மொதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி அந்த இடத்துல காவியாக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எதிரே பார்க்கல. சம்மந்தி அதையே சொல்லாதீங்க, இப்போ என்ன ஹேமா குழந்தை பிறக்க போகுது, அது நம்ம குழந்தை இல்லையா? நான் அப்படி சொல்லலை, இருந்தாலும் காவியாவுக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு, அதனால தான் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரா. அம்மா முடிஞ்சதே பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டில் எல்லாருமே நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருப்போம். காவியா எப்படி இருந்தாலும் தேத்தி கொண்டு வந்தா அதுவே நமக்கு போதுங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜெயா வந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப கௌதம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு உனக்கு ரிசல்ட் இல்லை? ஆமாம் ரிசல்ட்டு காலையில் தான் அகாடமியில் ஃபோன் அடித்து சொன்னாங்க. ஏன் இது இவ்வளோ நாள் அதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு என்ன கௌதம், வீடே ரெண்டாக இருக்குது, அப்படி இருக்கும்போது இப்போ ரிசல்ட்டு தான் ரொம்ப முக்கியமாக, ஏன் எவ்வளோ பெரிய சாதனை செய்ய போகிற, மெயின் எக்ஸாம் பாஸ் ஆகிட்டா அப்புறம் டைரக்ட் இன்டர்வியூ தான், அதுலேயும் பாஸ் ஆகிடுவ, பாஸ் ஆகிட்டா கலெக்டருமா, இதெல்லாம் சாதாரண விஷயம் நினச்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவு எந்த நோக்கி போகுதுன்னே தெரில, அக்காவுக்கு குழந்தையே இல்லாமல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் இப்போ ரிசல்ட்டு தான் ரொம்ப முக்கியமாக, அதான் ஒரு வாரம் கழித்து பார்த்துக்கலாம், இல்லை அகாடமியில் பார்த்து ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஏய் சும்மானு இரு, எப்படி இருந்தாலும் நீ பாஸ் ஆகி தூள் கலப்ப போகிற, வீட்டில் வந்து சோகத்தில் இருக்கிற நம்ம எல்லாரும் உன்னோட எக்ஸாம் பாஸை வச்சு தான் செலிப்ரேஷன் மூடுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வீட்டிலே லேப்டாப்லேயே பார்த்துடலாம்ப்பா, லேப்டாப் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது லேப்டாப் எடுக்க போகும்போதே வந்து ராகினி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அச்சோ அவன் அவன் வந்து 4 அட்டம்ப்ட் 5 அட்டம்ப்ட்னு ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி பாஸ் ஆகியிருக்காங்க. இவன் என்ன மொதல் அட்டம்ப்ட்லேயே வந்து பாஸ் ஆகிடுவாளா? ப்ரிலிமினரி எக்ஸாம் யார் வேணாலும் பாஸ் ஆகலாம், புக்கில் இருக்கிறத படித்து அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி எழுதுறது. ஆனால் மெயின் எக்ஸாம் அப்படி இல்லைம்மா, அங்கே கொஸ்டின் வந்து கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி எஸ்ஏவாக எழுதணும். இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கோவத்தில் வந்து கேட்குறாங்க. அதாம்மா சில பேர் நல்லா இருந்தாலே வைத்தறிச்ச ரொம்ப வந்து தாங்காதும்பாங்க. அதனால தான் ராகினி வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நம்ம ஸ்மார்ட் கேர்ள் எத்தனையோ தடைகளாக தாண்டி ஜெயிச்சிருக்காங்கிற விஷயத்தை வந்து அவளால் ஏற்றுக்க முடியாதுதான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் இனிமேட்டு இது பேசினா சரிப்பட்டு வராது. ஒன்றை வந்து ஹேமா வந்து பேசுகிறாங்க. அக்கா நீங்கள் ஸ்வீட் செய்ய ஆரம்பிங்கக்கா, எப்படி இருந்தாலும் ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக தான் வரும், ஜெயிச்சிருவா, ஜெயிச்சு காட்டுறதுக்காக பிறந்திருக்காக்கா Indira அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சுபா வந்து கிச்சனுக்கு போய் ஸ்வீட் வந்து சமைக்கலான்னு போகிறாங்க. ஒரு பக்கம் கடுப்பில் வந்து ராகினியும் கௌரியும் வந்து ஏஞ்சி போகிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாது, ரிசல்ட்டை வந்து பார்க்கறதுக்காக கௌதம் வந்து லேப்டாப் எடுத்துகிட்டு வராங்க. லேப்டாப்லேயே பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது காவியா ஏஞ்சி உட்கார வராங்க. அப்பன்னு பார்த்து காவியா நீ ரிசல்ட்டு பார்க்க தான் வந்திருக்காங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் ரிசல்ட்டு பார்க்க தான் வந்திருக்கேன், எவ்வளோ கஷ்ட நஷ்டம் வந்தாலும் என் தங்கச்சி ஒரு விஷயம் சாதிச்சானா அதுவே எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறையாவே ஏற்படும். அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்கேன். அக்கா நீ நல்லா இருக்கல்லக்கா, நான் தேடி வந்துடுவோமா. இருப்பினும் அவங்களுக்கு வயர்லாம் ரொம்ப வலிக்குது போல இருக்கு. நம்ம காவியாவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வேதனையோட வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதில் கதிர் வேற இப்படி சொல்லிட்டு இருக்காரு, இனிமேட் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுனே தெரியாமல் இருக்கே, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கதிர் விவாகரத்துன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிச்சா என்ன ஆகுறது, ஒட்டுமொத்த குடும்பமும் நிம்மதி சந்தோஷம் இழந்துருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த சர்ச் பண்ணி Indira வோட நம்பரை வந்து அந்த லேப்டாப்பில் போட்டு டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு என்ட்ரை வந்து தட்டுற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக முடிச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் தூள் கிளப்பி பாஸ் ஆகிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.